வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். மரணத்தை வெல்லும் வழி இன்றும் தொடர்கிறது. சிலுவையிலே அடியுண்டு இயேசு செத்தான். தீயதொரு கணையாலே கண்ணன் மாண்டான். பலர் புகழும் ராமனுமே ஆற்றில் வீழ்ந்தான். பார் மீது நான் சாகாதிருப்பேன் காண்பீர். மலிவு கண்டீர் இவ்வுண்மை பொய் கூறேன் யான். மடிந்தாலும் பொய் கூறேன் மானுடர்க்கே. நலிவில்லை சாவுமில்லை கேளீர் கேளீர். வள்ளல் பெருமான் சொல்வார் அல்லவா, மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். அதுபோலத்தான் பாரதியும் சொல்கின்றார். நான் பொய் சொல்ல மாட்டேன்ப்பா, எனக்கே சாவு வருவதாக இருந்தாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். மரணத்தை மனிதர்களால் நிச்சயம் வெல்ல முடியும். ஆனால் நாம் இதுவரை பார்த்தது என்ன? இயேசுபிரான் சிலுவையிலே அடியுண்டு மரித்து போனார். அதே போல ஒரு கொடிய அம்பினால் கிருஷ்ணனும் ஆவி துறந்தான். பலரும் போற்றுகின்ற ராமபிரானோ நதியில் விழுந்து போய்ச் சேர்ந்தான். ஆனால் இவ்வுலகில் நான் அழியாதிருப்பேன், நீங்கள் காண்பீர்கள். இது முழு உண்மையாகும். நான் பொய் சொல்ல மாட்டேன். ஒருவேளை நான் சாகும்படி நேர்ந்தாலும் கூட மனிதர்களுக்கு பொய்யான விஷயத்தை உரைக்க மாட்டேன். எனக்கு சோர்வும் இல்லை, இறப்பும் இல்லை. அது எப்படி என்பதை தொடர்ந்து கேட்பீர்களாக. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.